வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய இனிய உளமான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலே உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, உங்கள் ராசிநாதன் மூமெண்ட் பண்ண போகிறார். வருடக்கோளான குரு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்ல போகிறார் என்பதும், உங்கள் ராசியின் நேரடி பார்வைக்கு இருக்கக்கூடிய கன்னிராசியிலே சூரியன் புதன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற புதன் இப்போ அவங்க மாற போகிறாங்க. இதனால் என்ன பலன் அப்படி பார்க்க போகிறோம். 3ஆம் தேதி அன்று இந்த புதன் மூவாய் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போயிட போகிறார், துலா ராசிக்குள்ளார. ஏற்கனவே செவ்வாய் கொஞ்சம் அங்கே உட்கார்ந்துருக்கிறார். இப்போ சேர்ந்து புத்தியும் கலங்கும். என்னுடைய புத்தி தடுமாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டமத்தில் வந்த உடனே சுவாச கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு, இம்யூனிட்டி இஷ்யூஸ்லாம் வரும். பிளட்டில் கொஞ்சம் கவுண்ட் கம்மியாச்சு சார், அதனால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் சார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். குரு பார்க்கறதுனால பெரிய விஷயமான டேமேஜ் ஒன்றும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். 10ஆம் தேதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நிறைய கவலைகள் கொடுத்துருந்தார். என்ன செய்கிறோன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் 7ஆம் இடத்துக்கு போகிறார். உங்கள் கலத்திரம் அப்படிங்கிறவங்களை கொஞ்சம் பாதிப்பார். உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு, மருத்துவ செலவுகள்லாம் உண்டாகும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கலத்திரத்திலையும் தொழிலிலையும் சில மந்த நிலைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சூரியன் 17ஆம் தேதி துலாஸ்தானத்துக்கு அவரும் வந்துடுறார். அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுவார். கொஞ்சம் உடலில் அசதி உண்டு. நிறைய அலைச்சல் இருந்தது இல்லையா போன மாதம்லாம், அதனால் கொஞ்சம் டல் ஃபீல், கொஞ்சம் அலைச்சல்னால அசதியும் உண்டு. எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில, பட் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வந்துடும். இந்த அசதினால கொஞ்சம் சோர்வான விஷயங்கள்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. 18ஆம் தேதி அன்று குரு அதிசாரமாக மூவாரார். மூவாகும்போது உங்களுடைய ராசியின் லாபஸ்தானம் அப்படிங்கிற மகர ராசியை பார்ப்பார். 9ஆம் இடங்கிற விருச்சிக ராசியை பார்ப்பார். அதே போல் உங்கள் ராசியும் பார்ப்பார். உங்கள் ராசிநாதன் திருப்பி உங்கள் ராசியை பார்க்கறது ரொம்ப கொடுத்துல, 12 வருஷத்துக்கு ஒரு நடக்கிறது இல்லையா? இந்த மாதிரி கடகராசியிலேருந்து உட்காந்து பார்க்கும்போது அப்படி பார்ப்பதனாலே சனி ஏற்கனவே உங்கள் லக்னத்தில் உட்காந்துருக்கார், ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறார். புத்தியை தெளிவில்லாமல் உங்களை சொதப்பிட்டு இருக்கிறார் எல்லா வேலையும். இப்போ கொஞ்சம் புத்தி தெளிவாகும். என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற நுவான்சஸ்லாம் புரிய ஆரம்பிக்கும். தெளிவு கிடைச்சதுன்னா நமக்கு லாபம் வந்துடும் இல்லைங்களா? மகர ராசிக்கும் அந்த சனி தான் ஆள். அதனால் தெளிவாக வந்துடும், கொஞ்சம் பைசாலாம் வரும். தொழிலை பார்த்துட்டு இருக்கிறாரு சனி பகவான், என்ன பண்ணணும்னு எடுத்து கொடுப்பார். சரி சரி, நான் வந்து இதுக்கான சாவியை கொடுக்குறேன்னு ஒரு சாவி கிடச்சிடும் உங்களுக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்தை பார்க்கறதுனாலே தர்ம காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது. கௌரவ பதவி, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் வரும். தொழிலிலே சின்ன மாற்றங்கள், அதனால கொஞ்சம் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை 8ஆம் இடத்துலேருந்து இந்த சூரியன், செவ்வாய், புதன் 3 பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் முயற்சிகள் எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணினா குடும்பத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃப்ரிக்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணிக்க மனசு வரும். தைரியமாக இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட சில காரியங்கள்லாம் செய்வீங்க. அதுக்கு நண்பர்கள்லாம் கொஞ்சம் துணை புரிவாங்க. கொஞ்சம் சகோதரர்களும் ரிலேஷன்ஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. தாய் வழி உறவையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுனால கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ண முடியும். தந்தையுடைய ஆசீர்வாதம், அதனால் வரக்கூடிய லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு. அதனால் அவர் மூலியமாகவும் வரக்கூடிய சொத்து விவகாரங்கள் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும், பைசல் ஆகும். இந்த 4ஆம் இடத்துல இந்த மூமெண்ட் கொடுத்ததுனால உங்களுக்கு கற்பனைகள் நிறைய வர ஆரம்பிக்கும். இன்ட்யூஷன், இமேஜினேஷன் இது ரெண்டும் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு ஒரு அவுட்லைன் கிடச்சிதுன்னா நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் இல்லையா, அந்த அவுட்லைன்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகள் எப்படி இப்படி செய்யணுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் இந்த செவ்வாயும் புதனும் ஏற்படுத்தி கொடுத்துறார்கள். அதனால் ஓரளவுக்கு கிளியர் மைண்ட் செட்டு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள். பிள்ளைகளுடைய தேவைகளை குறிப்பறிந்து அவர்களுக்கு செய்து கொடுத்து விடுவீர்கள். அதனால் அவங்கெல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. கேட்டதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்துருவார் அப்படின்னு உங்களை பற்றி நல்ல ஒரு ஒப்பீனியனும் கொடுத்து போயிடுவாங்க. எதிர்காலத்தை பற்றி ரொம்ப போட்டு மனசு குழப்பிக்காதீங்க. ஏன்னா இந்த அஷ்டமத்தில் உட்காந்துருக்கிறது அடுத்த மாதத்தில் அங்கேருந்து மூவ் பண்ணிட்டு போகிறார் சூரியன். அதனால் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. ரொம்ப கவலை கொள்வது அப்படிங்கிறது தேவையில்லை. கொஞ்சம் ரிலாக்ஸாக பாடல்கள் கேட்குறது, கொஞ்சம் சினிமாலாம் பார்க்குறது, அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அவுட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுத்துக்கிடுங்க. விகடகவி அப்படின்னு சொல்லுவார் புதனை. அப்படி கொஞ்சம் விட்டடிச்சு ஜோக்கடிச்சு கொஞ்சம் வீட்டில் கலகலப்பாக வச்சுக்கிடுங்க. ரொம்ப கஷ்டமாக வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா டென்ஷன் ஜாஸ்தியாக போடும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு உடைய எஃபர்ட் வச்சிரும். அப்போ உங்களுக்கு செலவுகள் நிறைய வந்துடும். தேவையில்லாத செலவுகள் எல்லாம் மருத்துவ ரீதியாக செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக கூலாக இந்த மாதம் ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டாகும். இந்த மாதம் ஃபுல்லாகவே ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரத்தை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே வாங்க. அதே போல் ராதே கிருஷ்ணா அப்படிங்கிற வார்த்தையும் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஒரு மந்திரமாக பயன்படுத்த உங்கள் வாழ்க்கையிலே நீங்களே வெற்றியின் வாய்ப்பை திறந்து விட்டீர்கள் என்ற அர்த்தத்தை கொட்டலாம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். நாம அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை துல்லியமாக கணிக்க இருக்கிறோம். எல்லா ராசிக்கும் இந்த ராசிக்கு கணிப்பது அப்படிங்கிறது குரு எப்படி மூவ் ஆறார் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம், சூரியன் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம், செவ்வாய் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம். குருங்கிறவர் வருடக்கோள். இந்த செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் மாதக்கோட்கள். இவங்கெல்லாம் எப்படி மூவ் ஆறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு வச்சுருப்பான், லான்னு போட்டிருப்பாங்க. அப்படி லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை நம்ம கணிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த காணொலியை பொது ஜாதகமாக பார்த்து விடுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு அவசியம் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் இயன்ற உதவியை உங்களுக்கு செய்கிறோம். வாழ்க வளத்துடன்.